வணக்கம். இன்னைக்கு எந்த கதை சொல்ல போறேன்னா, பாம்பாட்டி சித்தருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கும் என்ன தொடர்புன்னு. இதை சிலர் வந்து கதைன்னு சொல்லலாம், கற்பனைன்னு சொல்லலாம். இதுல இருக்க சுவாரஸ்யத்தை மட்டும் நம்ம அனுபவிச்சுக்குவோம். பாம்பாட்டி சித்தருக்கு ஒரு சிறந்த ஒரு இது இருக்கு. என்னன்னா, ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு அவருடைய ஆத்மாவை கொண்டு போக முடியும், அவரோட உயிரை கொண்டு போக முடியும். இது பேர் கூடு விட்டு கூடு பாய்தல். இங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்றதுக்கு பல ராஜாக்கள் முயற்சி பண்றாங்க, முடியல, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. சில ராஜாக்கள் விரும்பி பண்றாங்க, தடைப்படுது. சில ராஜாக்கள் பண்றதே இல்லை. திருமலை நாயக்கர் மட்டும் ஆண்ட பொழுது என்ன பண்றாரு, அந்த திருப்பணிகள்ல ஆர்வம், கலை ஆர்வம் எல்லாம் கொண்டவர். மீனாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரத்தையா பண்ணி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அவர் வந்து மது மாது பழக்கம் உள்ளவர். அதனால உடல் ரொம்ப கெட்டு போயிடுச்சு. ரொம்ப ஒரு தடவை மது இருந்தனால குடல் உடல் வந்து அப்படி இதுவாகி சாகர தருவாய்க்கு போறாரு. இங்க சதுரகிரி மலையில வேகமா சித்தர்கள் வந்து சந்திக்கிறாங்க. திருமலை நாயக்கர் இறந்து விட்டால் கும்பாபிஷேகம் நின்னுடுமே, இதுக்கப்புறம் இந்த சான்ஸை விட்டா இதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நடக்கிறதுக்கே சாத்தியம் இல்லையே, என்ன செய்யலாம் அப்படின்னு மீட்டிங் போடுறாங்க. போகர் தலைமையில நடக்குது. அப்போ போகர் சொல்றாரு, கூடு விட்டு கூடு பாயிர பாம்பாடி சித்தரை கூப்பிட்டு நம்ம ஏன் வந்து திருமலை நாயக்கர் உடம்புல போக வச்சு இந்த வேலையை முடிக்க கூடாதுன்னு. உடனே போகர்கிட்ட இருந்து செய்தி போகுது பாம்பாடி சித்தருக்கு. பாம்பாட்டி சித்தர் மருதமலையில இருந்து வந்து அவருடைய இடம் சிந்தாமணியில இருக்க புலியூர், அங்க இருக்காரு. அங்க இருந்து சதுரகிரிக்கு போறாரு. அங்க அவருக்கு கட்டளை இடுறாங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன கட்டளைனா, நீங்க தான் இந்த திருப்பணியை ஏற்று நடக்கணும், திருமலை நாயக்கர் உடம்புல போய் இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு கட்டளையிடுறாங்க. அந்த கட்டளையை பாம்பாட்டி சித்தர் சந்தோஷமாக ஏத்துக்கிட்டு அவரோட ரெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல சிந்தாமணியில புலியூர், அங்க வந்து உடல் கெட்டு போகாமல், உடலில் இருக்க உள்ளுறுப்புகள்லாம் கெட்டு போகாம இருக்க தைலங்கள் தேய்ச்சி உடலை பத்திரப்படுத்தி விட்டுட்டு அவர் போறார். போற கரெக்டா அவர் திருமலை நாயக்கர் இறக்குறப்ப போறாரு. போய் திருமலை நாயக்கரோட உடல்ல இவரோட உயிர் போயிருது. சேர்ந்துட்டு திருப்பணி வேலைகள் எல்லாம் வேகமா பார்த்துட்டு இருக்காரு, நல்லா செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் திருமலை நாயக்கர் மனைவிக்கு சந்தேகம் வந்துடுது. ஏன்னா கணவனுடைய நடவடிக்கைகள் மனைவிக்கு தானே தெரியும். என்னடா ஒழுக்க சீலரா இருக்காரு. மிக கடுமையான சந்தேகம் என்னன்னா, தான் நெருங்கி போகும்போதெல்லாம் விலகி விலகி போறாரு, தன்னை லைட்டா கூட தொட விட மாட்டேங்கிறாருன்னு சந்தேகம். சந்தேகம் அழுத்ததும் என்ன பண்றாங்கன்னா, சட்டையை பிடிச்சிட்டு நீ யார், நீ என் கணவன் இல்லை, எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு கேட்கிறாங்க. பாம்பாட்டி சித்தர் பயந்துடுறாரு. அம்மா மன்னிச்சிருங்கம்மா, கணவர் இறந்துடுறாரு, சித்தர்கள் எல்லாம் தலைமையில என்னை இங்க அனுப்பியிருக்காங்க, இந்த காரியத்தை செய்யறதுக்கு மட்டும் எனக்கு பெர்மிஷன் கொடுங்கம்மா, இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேணாம், நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இருக்கட்டும், என்னால் உங்களுக்கு சிறு சங்கடம் கூட வராதுன்னு உறுதியளிக்கிறார். சரி, நல்ல காரியத்துக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க, செய்யுங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சொல்லலை. பாம்பாட்டி சித்தர் இந்த பணியை ஏற்றுட்டு என்ன பண்றாரு, வேகமா திருப்பணியை செஞ்சிடறாரு. கும்பாபிஷேகம் சிறப்பா நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்சதும் என்ன பண்றாருன்னா, திருமலை நாயக்கர் உடம்போடையே புலியூருக்கு போறாரு. திருமலை நாயக்கர் உடம்ப சிற்பமா சிலையை ஆக்கிட்டு தான் வந்து அந்த பழைய உடம்புல சேர்ந்துட்டு மருதமலைக்கே திரும்பி போயிறார். இதுதான் பாம்பாட்டி சித்தர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவிய கதை. நன்றி, வணக்கம்.